வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு சட்னி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம தொட்டு சாப்பிட்லாம். என்னென்ன பொருள் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முடி தேங்காவில் பாதி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 காஷ்மீர் சில்லி, 3 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக உப்பு, ஒரு சின்ன துண்டு வெல்லம். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு. கடுகு பார்த்தீங்கன்னாக்கா 1 டீஸ்பூனு, உளுந்து அரை டீஸ்பூனு, ஒரு 4-5 காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. மொத்தமே இதே தான். ரொம்ப சிம்பிள். பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எங்கேயா வெளியில் கிளம்புறோன்னா கூட இதை செஞ்சு டிஃபனுக்கு நம்ம தொட்டு சாப்பிட்டு வேகமாக வெளில போயிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஈஸி டிஷ் இது. இதை எப்படி செய்யறோம்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா பச்சை வெங்காயத்தை நம்ம அப்படியே போட்டுக்க வேண்டியது தான். வதக்குற வேலையெல்லாம் எதுவுமே கிடையாது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே இந்த 3 காஞ்ச மிளகா, 2 காஷ்மீர் சில்லி இதையும் ஆட் பண்ணிக்குவோம். இந்த வெல்லம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்குவோம். புளி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்குவோம். இது தேவையான அளவுக்கு நம்ம உப்பு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடும். நல்லா அரைச்சாச்சு. இப்போ இந்த சட்னியை நம்ம பாத்திரத்தை மாற்றிக்க வேண்டியதுதான். இதில் பார்த்திங்கன்னா புளிப்பு, காரம், தித்திப்பு எல்லாமே இருக்கும். இதில் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஆசையாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடணும்னு நமக்கு தோணும். அடுப்பை வச்சாச்சு. அதுக்கு மேலே நம்ம தாளிக்கிற கரண்டி வச்சு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இது. இப்போ கடுகு ஊற்றுங்க அதில் போட்டுக்கலாம். சமையல் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எது வேணால் தாளிக்கலாம். இது பொரியும் போதே நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். சட்னியில் இதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பச்சை வெங்காயத்தையும் தேங்காயும் வச்சு தான் நான் சட்னி அரைச்சி காட்டியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். இதை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு பார்ப்போம். பூண்டு சட்னி, கார சட்னி, வெங்காய சட்னி, அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சட்னி, பொட்டுக்கடலை சட்னி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இதையும் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு மேட்சாக பார்த்தீங்கன்னாக்கா நான் மெயின் டிஷ்ஷாக நான் இட்லி சுட்டு வச்சுருக்கேன். நீங்களும் இட்லி தோசை இந்த மாதிரி செஞ்சு இதுக்கு தொட்டு சாப்பிடுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.